Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம இன்றைக்கி NIFTY fifty and Sensex இதோட இன்ட்ராடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம நினச்ச மாதிரி NIFTY fifty வந்து ஒரு கேப் அப் தான். மார்க்கெட் பார்த்திங்களா, கண்டினியூஸாக ஒரு கேப் அப்லேயே தான் ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் நல்லா இருக்கிறதுனால இங்கே அது கேப் அப் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டு இன்றைக்கி ஒரு தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு. நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டை ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சிக்கிட்டே தாங்க இருந்தான் கடைசி வரையும். நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. அந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலை விடாமல் அங்கேயே தான் இருந்தது. இன்றைக்கி கடைசி நேரத்தில் ஒரு ரெண்டரை மணின்னு நினைக்கிறேன், அந்த நேரத்தில் நான் ஒரு புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தேன். ஏன்னா திடீர்னு ஒரு கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு ஸ்பார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினச்சி எடுத்தேன். க அதே மாதிரி வந்தது, எக்ஸாக்டாக வந்ததுங்க. அது என்னால் அந்த அதை அந்த ஆச்சரியத்தை நம்பவே முடியல. நான் வரும்ன்றது கன்ஃபார்மாக எனக்கு தோணுச்சு, எக்ஸாக்டாக வந்தான் அவன். அந்த ஒரு பெரிய கேண்டில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அந்த ஒரே கேண்டிலில் ரெண்டாயிரத்தி நூ ரெண்டாயிரத்தி முப்பது பாயிண்ட் இறங்குச்சு. அதாவது நான் புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தேன், நான் பத்தோ என்னமோ வாங்கியிருந்தேன். வா அதோட ப்ரீமியம் வந்து பத்தில் தான் இருந்தது. நான் வாங்கும் போது, நான் செல் பண்ணும்போது முப்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்று வரையும் போச்சு. நான் முப்பத்தொம்போதில் க்ளோஸ் பண்ணேன். ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கேண்டில். நான் இன்றைக்கி ஆடினது அதே அந்த ஒன்று தான். நான் காலையில் கொஞ்சம் வெளியே போனதுனால என்னால் ப்ளே பண்ண முடியல. அப்புறம் மார்க்கெட்டு ப்ளே பண்ணுறக்கூடிய ஸ்டேஜ்லேயே இல்லை. ரொம்ப நேரம் ஒரே இடத்துலையே அரைச்சிக்கிட்டே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற தான் செஞ்சுருக்கு. சரி, நம்ம வந்த நேரம் கரெக்டாக ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணியாச்சு. நேற்று இழந்த அந்த ரெண்டாயிரரூபா லாஸை இன்றைக்கி மீட்டுட்டேன். அது வரையும் எனக்கு மனசு சந்தோஷமாக தான் இருக்குது இன்றைக்கி. ஏன்னா நேற்று ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ப்ராஃபிட்டை நழுவ விட்டுட்டேன் ட்ரிகர் ஆனதுனால. ட்ரிகர் அந்த நான் ஸ்டாப் லாஸ் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருப்பேன். நான் எப்போயுமே போட்டு தான் ப்ளே பண்ணுறது. ஏன்னா அடி வாங்குனது அந்த மாதிரி அடி, அதனால் ஸ்டாப் லாஸை முன்னாடியே நான் போட்டு தான் இப்போ ப்ளே பண்ணுறது. ஸோ இன்றைக்கி எனக்கு NIFTY fifty ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். அந்த ரெசிஸ்டண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அதுக்குள்ளேயே தான் இருந்தது. ஒரு நல்ல அருமையான ப்ராஃபிட், ஒரு முப்பது பாயிண்ட்டு, முப்பத்தொம்போது பாயிண்ட்டு, சாரி முப்பத்தொம்போதில் இருபத்தொம்போது பாயிண்ட்டு நல்ல ப்ராஃபிட், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எந்த ப்ளேவும் பண்ணலை.
இன்றைக்கி நம்மளோட சென்செக்ஸும் அதே மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் போச்சு. நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டை சென்செக்ஸும் போச்சு. அங்கே யாராவது நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பண்ணீங்களா இல்லையான்னு தெரியல. அந்த இல்லை நம்ம சென்செக்ஸ் நம்மளோட அந்த எண்பத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஒன்றெல்லாம் மேலே கட் பண்ணி போயிட்டு அந்த எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலுக்கு க்ளோஸாக போயிருக்கான். அங்கே சென்செக்ஸ் அந்தளவுக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். சென்செக்ஸில் பே பண்ணியிருந்தால் கூட அது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஏன்னா இப்போ நம்ம போடுற அந்த சப்போர்ட்டை இண்டெக்ஸு வந்து தொடவே மாட்றான். ஏன்னா ஓப்பன் ஆகிறதே கேப் அப் தான். கேப் அப் கூட மேக்ஸிமம் வந்து எழுபது பாயிண்ட்டு அறுபது பாயிண்ட்டு எண்பது பாயிண்ட்டுன்னு ஓப்பன் ஆகிறான். அதனால் கீழே இறங்கவே விட மாட்றாங்க நிஃப்டி ஃபிஃப்டியே சென்செக்ஸ் எல்லாம். இறங்குனா எங்கே அவன் டீப் செல்லிங்கில் போயிடுவானோன்ட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன டவுன் வர்றதையும் ப்ராஃபிட் பண்ணுற ப்ராஃபிட் புக்கிங் வர்றதையும் டிஐஸ் தான் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். வேறு யார் மார்க்கெட்டை ஏற்றுற அளவுக்கு வாங்கக்கூடியது அந்த பவர் இருக்குது, அவங்க தான் வாங்கி மேலே ஏற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக செல்லிங்கில் தான் இருக்காங்க. நேற்று கூட ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே செல் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில. இன்றைக்கும் செல்லிங்கில் தான் இருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட்டு சடனாக ஒரு செல் ஆஃப் வந்துல்ல, ஒரு ரெண்டரை மணிக்கு கிட்ட, ரெண்டே காலேருந்து ரெண்டரைன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க கண்டிப்பாக அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி NIFTY fifty அண்ட் சென்செக்ஸில் NIFTY fifty மட்டும் நம்ம ரெசிஸ்டன்ட் லெவலை தொட்டு அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பார்க்கு பேரிஷ் கேண்டில் வந்தது. அதை யூஸ் பண்ணவங்களுக்கு ப்ராஃபிட்டாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த NIFTY fifty and Sensex இதுக்கான இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி மார்க்கெட்டு பக்காவாக ஏறினதுக்கு இன்னொரு ரீசன் வந்து ஐடி செக்டாரெல்லாம் சரியாக ஏறி இருக்குது. என்னடா நியூஸுன்னு நம்ம தேடி போய் பார்த்தா இந்த இன்ஃபோசிஸ் வந்து செப்டம்பர் பதினொன்று, அதாவது இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஏதோ பைபேக் ஆஃபர் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டேன். அது ரூமரா இல்லை ரியல் நியூஸா இன்னும் நான் கன்ஃபார்ம் பண்ணலை, நான் இன்னும் செக் பண்ணலை. பட் அந்த ஒரு நியூஸ் வந்ததுனால தான் இன்றைக்கி இன்ஃபோசிஸ்லாம் அஞ்சு பர்சன்டேஜுங்க செம ஏற்றம். அவன் வந்து ஹெவி வெயிட் ஸ்டாக்கு, அதனால் மார்க்கெட்டை மேலே தூக்கின்னு வந்துட்டான். அவன் மட்டும் தான் பெரிய லெவலில் ஏறி இருக்கான். டிசிஎஸ்லாம் அந்தளவுக்குலாம் இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கீழே தான் இருக்குது. மற்ற ஹெச்டிஎஃப்சி, ரிலையன்ஸ் மற்ற எல்லாமே டவுனு. இவன் ஒருத்தன் தான் மார்க்கெட்டை தன்னந்தனியாக மேலே தூக்கிட்டு போயிருக்கான் IT sector. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செக்டார் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை மேலே தூக்குது.
ஆட்டோ மெட்டல் நேற்று, முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை ஆட்டோ ஃபார்மாலாம், இன்றைக்கி இந்த IT sector. இந்த ஒரு நியூஸால் தான் அது ஏறிச்சு. நாளைக்கு அதை மறுபடியும் இறக்கி விட்ருவாங்கன்னு வச்சுங்க ஐடியை. இந்த ஒரு நியூஸால் இன்றைக்கி மார்க்கெட்டை மேலே தூக்கி வச்சுருக்காங்க. இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் ஏறினதுக்கான ரீசன். இன்ஃபோசிஸில் வந்து ஏதோ பைபேக் ஆஃபர் கொடுக்க போகிறதா ஒரு நியூஸ். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா பொய்யா, அதுவும் இந்த செப்டம்பர் பதினொன்று தான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்திருக்கு. அது நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்தா தான் அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும். ஆனால் மார்க்கெட் ஏறினது அந்த ஒரு ரீசனுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம நாளைக்கு NIFTY fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். இப்போது வேர்ல்டு மார்க்கெட்லாம் பார்த்தா டேக்ஸு, ஃபிட்ச்சு இதெல்லாம் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நம்ம அமெரிக்காவோட இண்டெக்ஸ் ஃபியூச்சர் கூட ஸ்லைட்டாக ஒரு க்ரீனிஷாக தான் இருக்குது. ரொம்பலாம் இல்லை, ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டுக்கு ஹையராக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு ஒரு வேளை ஒரு கேப் அப் ஆகுது NIFTY fifty, அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அடுத்தது சைக்காலஜி இருபத்தஞ்சாயிரம். ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தை நாளைக்கு எனக்கு உடைப்பான் தான் தோணுது. இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தாறு வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. இது செகண்டு ரெசிஸ்டண்ட்டு. ஏன்னா மார்க்கெட்டே புல்லிஷாக தான் இருக்குது, பெரிய லெவலில் புல்லிஷ் இல்லை, மைல்டாக ஏறுது. டெய்லியும் அறுபது ஐம்பது நூறு இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளேயே ஏறிக்கிட்டே இருக்குது. இல்லை இது ஒரு வேளை ஏற்றுற வரையும் ஏற்றி அங்கேருந்து வச்சு மண்டையிலே கொட்டி இருபத்தஞ்சாயிரம் வரும்போது கொட்டி இறக்குவாங்களான்னு தெரில. இல்லை இது ட்ராப் மாதிரி செட் பண்ணுறாங்களா எஃப்ஐஎஸ்ன்னு தெரியல. பட் நாளைக்கு தெரிஞ்சிடும் அதோட என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது. ஏன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிறதே இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு, மிஞ்சி போனால் இன்னும் இங்கேருந்து ஒரு நூற்றி நாற்பது பாயிண்ட்டு, நூற்றி நாற்பது பாயிண்ட்டெல்லாம் NIFTY fifty ஒரு நாளைக்கு இன்ட்ராடே லெவல் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ இது நாளைக்கு எப்படியும் ஒரு கேப் அப் ஆகும். மறுபடியும் ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் ஆச்சுன்னா அதுவே இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கிட்ட போயிடும். அங்கேருந்து ஒரு எண்பது பாயிண்ட்டு தான். அப்போது அதோட கரண்ட் சுச்சுவேஷன் மார்க்கெட் மேல் நோக்கி போக போதா இல்லை அங்கேருந்து மறுபடியும் பழையபடி கீழ் நோக்கி வரப்போதா அப்படின்றது தெரிய வரும். இதுதான் இந்த ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். நான் சொன்னது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தாறு. நாளைக்கு ஒரு வேளை ஒரு ஷார்ட் கவரிங் வருது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கூட போகிறதுக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை மார்க்கெட்டு நாளைக்கு டவுனில் ஓப்பன் ஆகுது, எப்போவுமே கேப் அப்லேயே ஓப்பன் ஆகுறியே, நாளைக்கு ஒரு வேளை யூஎஸ் மார்க்கெட்லாம் பெருசாக இறங்கிட்டு ஏஷியன் மார்க்கெட்டும் காலையில் ஒரு நல்ல டவுனில் இருந்தால் மார்க்கெட் கீழே வந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு ஒரு மைனர் சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு. இந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஒரு மைனர் சப்போர்ட்டு தான், மேஜர்லாம் இல்லை. அதுக்கு மேஜர் சப்போர்ட் அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. இது முன்ன ரெசிஸ்டண்ட்டாக இருந்தது, இப்போ அது சப்போர்ட்டாக மாறிடுச்சு. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, இங்கேருந்து ஒரு இருபத்தாறு பாயிண்ட்டு தான் எட்நூறுக்கும் எழுநூற்றி எழுபத்தி நாலுக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மைல்டான ஒரு சப்போர்ட் இங்கே ஹோல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரவுண்ட் ஃபிகர் நம்பரு, அதனால் அந்த மைல்டாக இருக்கிற அந்த சப்போர்ட்டை நான் சொல்கிறேன். ஆனால் மேஜராக இருக்க ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டுலாம் வந்தால் அங்கேருந்து ஒரு ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஒருவேளை இருபத்தஞ்சாயிரம் தொட்ட நாளைக்கு தொட்டுடுச்சுன்னா பெரிய செல் ஆஃப் வந்ததுன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கான சப்போர்ட். ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஒரு mild support. First strong support இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, அதையும் உடச்சி கீழே வந்தானா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு. இதுதான் NIFTY fifty. அப்படியே சென்செக்ஸ் வரலாம். சென்செக்ஸ் வந்து ஒரு கேப் அப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா அது ஒரு இன்றைக்கி சென்செக்ஸ் வந்து முந்நூற்றி பதினாலு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுவும் நல்லா மைல்டாக ஏறிக்கிட்டே இருக்குது. இவன் அறுபது எழுபது பாயிண்ட் ஏறினானா அவன் நூறு இரநூறு அந்த ரேஞ்சில் ஏறிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை கேப் அப் ஆச்சுன்னா சொன்ன மாதிரி ரெசிஸ்டன்ட் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ரெசிஸ்டன்ட் எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு. இந்த எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலையும் தாண்டி ஒரு புல்லிஷ் கேண்டில் ஜென்ரேட் ஆச்சுன்னா எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இங்கெல்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக சென்செக்ஸ் செல் ஆஃப் ஆகும். தைரியமாக நம்ம ஒரு புட் ஆப்ஷனை பை பண்ணி கன்சிடர் பண்ணலாம். எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு அங்கேருந்து செல் ஆஃப் ஆகலை, மார்க்கெட் இன்னும் மேலே ஃபர்தராக போகுது அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு இதுதான் அதுக்கு இருக்க கடைசி ரெசிஸ்டண்ட். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு அதுக்கான வர்றதுக்கான கடைசி ரெசிஸ்டண்ட் அதுவாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலெல்லாம் அவன் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஸ்ட்ராங்காக அங்கே வந்து கால் ரைட்டர்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் வியாழக்கிழமை அதுக்கு வேறு வீக்லி எக்ஸ்பைரி வேறு வருது சென்செக்ஸ்க்கு. அதனால் அது அங்கேருந்து ஃபர்தராக கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஒரு வேளை சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கு இருக்கிற ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதையும் உடச்சி ஒரு பியரிஷ் கேண்டில் ஜென்ரேட் ஆகுதுன்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு. இந்த எண்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அதையும் உடச்சி கீழே போகுதுன்னா எண்பதாயிரத்தி ஐநூற்றி ஆறு. இந்த மூணு சப்போர்ட்டுக்குள்ளே தான் நாளைக்கு சென்செக்ஸ் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டண்ட் வரும்போது வாட்ச் பண்ணுங்கள். அந்த லெவலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் தாண்டும் போது ஒரு இந்த மணியை கன்சிடர் பண்ணுங்கள். உங்களோட சைக்காலஜி பிரகாரம் என்ன ஸ்டாப் லாஸோ அதை அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் நான் சொல்கிறது. மார்க்கெட்டில் நாளைக்கு நம்ம லாஸ் ஒரு ப்ராஃபிட் ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாஸ் வந்தால் மனம் தளராதீங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அப்படின்ற அந்த பக்குவத்துக்கு உங்களை நீங்களே டெவலப் பண்ணிங்க. அப்போ தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். மொத்தமாக இன்றைக்கே எல்லா ட்ரேடையும் எடுத்துணுன்ட்டு பண்ணாதீங்க. அது அதிகப்படியான லாஸஸை தான் கொண்டு வரும். இதை நான் பல தடவை அனுபவத்தால் உணர்ந்திருக்கேன். ஆனால் இப்போ அந்த தப்பை நான் பண்ணுறதில்ல. ஒரு நாளைக்கு ஒன்று, அதிகபட்சமாக ரெண்டு. ஏன்னா நான் எடுக்கிற இடமே வந்து எக்ஸாக்டாக அந்த இடத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது மார்க்கெட்டோட இயல்பை வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது இது இங்கே வந்தால் செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகன்றது தெரிய வருது. இது மாதிரி எவ்வளோ எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும் என்னோடய லைஃப்பில். பட் இன்றைக்கே அது எக்ஸாக்டாக இன்றைக்கும் அது நடந்தது. இங்கே ஒரு செல் ஆஃப் கண்டிப்பாக ஒரு ஃப்ளாஷ் வந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அங்கேயே தான் அரைச்சிக்கிட்டு இருந்தான் ரொம்ப நேரமாக. என்ன ஒன்று, அது அப்படியே பீரிஷாக வந்திருந்தால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் ஆகிருக்கும். உடனே அந்த என்ன எந்த அளவுக்கு ஒரு பீரிஷ் கேண்டில் வந்தோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு புல்லிஷ் கேண்டில் அடுத்த கேண்டிலே வந்தது. அதுதான் இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப பேருக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும் போட்டிருந்தா கூட. ஏன்னா இந்த மாதிரி அப் சைடு டவுன் சைடு ஒரே லெவலில் ஏறி இறங்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா ரெண்டு பக்கமும் ஸ்டாப் லாஸ் அடிபடும். அதுவும் அது கடைசி நேரத்தில் வந்ததுனால பாதி பேர் ஸ்டார்டிங்லேயே ப்ராஃபிட்டில் வெளியே போயிருக்கலாம். பட் கடைசி வரையும் ஹோல்ட் பண்ணுவாங்க சில பேர்லாம். அவங்கெல்லாம் அது லாஸாக கூட முடிகிறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்திருக்கும் இன்றைக்கி. இதுதான் friends Nifty fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் நாளைக்கு புதன்கிழமைக்கு.
நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் பார்க்கலாம். மேலும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஏதாவது ஈக்விட்டி ஷேரை பற்றி information, fundamental and technical information வேணும்னா எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.